வணக்கமில்லை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் கணேசன், வயது 40. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவர் கடந்த 12ஆம் தேதி அவரது வீட்டு வாசலிலேயே கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்தார். இது குறித்து சோழவந்தான் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் கணேசனை கொலை செய்ததாக அதே ஊரை சேர்ந்த மாரிமுத்து என்பவரின் மனைவியான பாண்டியம்மாள், வயது 45 என்பவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் கணேசனும் பாண்டியம்மாளும் தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளனர். உறவினர்கள் கண்டித்தும் இருவரும் தங்களது நிலையை தொடர்ந்தும் உள்ளனர். இந்த நிலையில்தான் 12ஆம் தேதி கணேசன் வீட்டிற்கு பாண்டியம்மாள் வந்துள்ளார். அப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. நாம் வேறு எங்காவது சென்று ஒன்றாக வாழலாம் என பாண்டியம்மாள் கணேசனை கூப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு கணேசனோ வர மறுத்தும் இருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த பாண்டியம்மாள் கத்தியை எடுத்து கணேசனின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியுள்ளார் என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்துள்ளது.